நீின் செல்வன் நாற்பத்தி எட்டாம் அத்தியாயம் தொடர்கிறது நீர் சுழலும் விழிச்சுழலும் கடவுள் படைத்த ஆதி மனிதன் ஒரு மலையின் சாரலில் வசித்தான் மலைக்கும் காற்றுக்கும் அவனுக்கு மலை குகை அடைக்கலம் தந்தது வனவிருச்சங்கள் அவனுக்கு தேவையான கனிகளை உணவாக அளித்தன காட்டு மிருகங்கள் அவனை கண்டு நடுநடுங்கின வானத்து பறவைகளைப் போல் அவன் சுயேட்சையாக ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வந்தான் ஆயினும் அவனுடைய உள்ளத்தின் உள்ள ஏதோ ஒரு குறை இனம் தெரியாத ஒரு வகை தாபம் இடைவிடாமல் குடிகொண்டே இருந்தது ஏதோ ஒரு காந்த சக்தி அவனை கவர்ந்து இழுத்து கொண்டு இருந்தது ஏதோ ஒரு அரிய பொருளை இதுவரை பார்த்தும் அனுபவித்தும் அறியாத இன்பத்தை அவனுடைய இதயம் தேடிக்கொண்டே இருந்தது பகலில் அதை பற்றி கற்பனை செய்தான் இரவில் அதை பற்றி கனவு கண்டான் எனக்காகவே படைக்கப்பட்ட அந்த அற்புத பொருளை கற்பக கனியை என்னை கவர்ந்தெழுக்கும் காந்தத்தை எங்கே காண்பேன் எப்போது காண்பேன் என்று அவன் இதயம் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தது ஆதி மனிதனை படைத்த அதே சமயத்தில் இறைவன் ஆதி பெண்ணையும் படைத்திருந்தான் மலையின் மற்றொரு பக்கத்து சாரலில் அவள் வசித்து வந்தாள் பசிக்கு உணவும் தாகத்துக்கு சுனை நீரும் தங்கியிருக்க மலைக்குகையும் அவளுக்கு இருந்தன வெளிப்படையாக பார்த்தால் ஒரு குறையும் இல்லை ஆனால் உள்ளத்தின் உள்ளே ஒரு தீப்பிழம்பு ஜுவாலை விட்டு அவளை எரித்து கொண்டிருந்தது ஏதோ ஒரு சக்தி அவளை கவர்ந்து இழுத்து கொண்டிருந்தது அசக்தி எங்கிருந்து அவளை இழுக்கிறது எந்த திசையை நோக்கி இழுக்கிறது என்பதும் ஒன்றும் தெரியவில்லை ஆதி மனிதனுக்கும் ஆதி பெண்ணுக்கும் இடையில் ஒரு பெரிய மலை ஓங்கி நின்று கொண்டிருந்தது வெயில் காலத்தில் ஒரு நாள் இயற்கை நியதி காரணமாக காட்டில் தீ மூண்டு நாலாபுரமும் பரவு தொடங்கியது மலையைச் சுற்றி நெருப்பு அதிவேகமாக பரவி வந்தது மனிதனும் அந்த பெண்ணும் காட்டுக்குள் போனால் ஆபத்துக்குள்ளாவோம் என்று உணர்ந்து மலை மேல் ஏறினார்கள் மலையின் உச்சியில் அவர்கள் ஒருவரை ஒருவரை பார்த்தார்கள் பார்த்த கண்கள் பார்த்தபடி கண் கொட்டாமல் நின்றார்கள் காட்டு தீயை மறந்தே போனார்கள் எதற்காக மலை உச்சியில் ஏறினோம் என்பதையும் மறந்தார்கள் பசி தாகங்களை அடியோடு மறந்தார்கள் இத்தனை காலமும் தாங்கள் உயிர் வாழ்ந்ததெல்லாம் இந்த ஒரு சந்திப்புக்காகவே என்பதை உள்ளுணர்வினால் அறிந்தார்கள் தங்களை கவர்ந்தெழுத்த இனம் தெரியாத சக்தி இதுதான் என்பதையும் தெரிந்து கொண்டார்கள் தங்களில் ஒருவரிடம் உள்ள குறையை இன்னொருவரால் இட்டு நிரப்பி பூர்த்தி செய்ய முடியும் என்பதை அறிந்தார்கள் இவ்விதம் ஒன்று சேர்ந்து விட்டவர்களை இனி பிரிக்கக்கூடிய சக்தி உலகில் வேறொன்றும் கிடையாது என்பதையும் உறுதியும் உணர்ந்தார்கள் இந்த அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருந்த படைப்பு கடவுளான பிரம்மதேவர் தாம் ஆரம்பித்த வேலை நல்ல முறையில் தொடங்கிவிட்டது என்பதை அறிந்து பரிபூர்ண திருப்தி அடைந்தார் மேற்கூறிய ஆதி மனிதனையும் ஆதிப்பெண்ணையும் ஒத்திருந்தார்கள் அந்த நேரத்தில் நமது வல்லவரையனும் குந்தவை தேவியும் இப்பூ உலகில் தாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த நிமிஷத்துக்காகவே இந்த சந்திப்புக்காகவே என்பதை அவர்களுடைய உள்ளுணர்ச்சி உணர்த்தியது ஆனால் ஆதி மனிதனையும் அந்த ஆதிப்பெண்ணையும் போலின்றி இவர்கள் நாகரிக வாழ்க்கை மேற்கொண்டவர்கள் அல்லவா ஆகையால் தங்களுடைய பரஸ்பர அந்தஸ்தில் இருந்து வேற்றுமை அவர்களால் மறக்க முடியவில்லை முழுதும் உணர்ச்சி வசப்பட்டு மனதை கட்டுக்கடங்காமல் அவர்கள் விட்டுவிடவில்லை ஒரு கணம் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்ணோடு கண் சேர்வதும் அடுத்த கணத்தில் தங்கள் கண்களை திருப்பி அக்கம் பக்கத்தில் இருந்த பூவும் மரம் பட்டுப்பூச்சி ஓடை முதலியவற்றை பார்ப்பதுமாகவே இருந்தார்கள் ஈசான சிவபெட்டர் தொண்டையை கனைத்த பிறகுதான் இருவரும் ஏதோ ஒரு முக்கியமான காரியம் பற்றி இங்கு சந்திக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டார்கள் நீர் என்னை தனிமையில் பார்க்க வேண்டும் என்று ஈசான பட்டரிடம் தெரிவித்தது உண்மையா என்று குரலை கடுமைப்படுத்தி கொண்டு இளைய பெராட்டி வினவினாள் அந்த கூறலின் கடுமையும் அதிகார தோரணையும் வந்தியத்தேவன் நிமிர்ந்து நிற்கச் செய்தன தாங்கள் யார் என்று தெரிந்தால் அல்லவா தங்கள் கேள்விக்கு விடை சொல்லலாம் ஈசான பட்டர் என்னை தவறான இடத்துக்கு அழைத்து வந்து விட்டாரோ என்று அய்யுறுகிறேன் என்றான் அந்த வீர வாலிபன் எனக்கும் அவ்விதம் சந்தேகம் உண்டாகிறது நீர் யாரை பார்க்க விரும்பினீர் சோழர் தொல்குலத்தின் மங்காமணி விளக்கை சுந்தர சோழ மன்னரின் செல்வ திருமகளை ஆதித்த கரிகாலருக்குப் பின் பிறந்த சகோதரியை அருள்மொழிவர்மனின் அருமை தமக்கையை இளைய பராட்டி குந்தவி தேவி பார்க்க வேண்டும் என்று ஈசான சிவப்பட்டுவிடம் சொன்னேன் குந்தவி பராட்டி புன்னகை பூத்து அவ்வளவு பெருமையும் தாங்க முடியாமல் தாங்கிக் கொண்டிருப்பவள் நான்தான் என்றார் அப்படியானால் குழந்தை ஜோதிடர் வீட்டிலும் அரிசிலங்காற்றைக் கரையிலும் நான் பார்த்த நாரிமணி தாங்கள் இல்லைதானே என்றான் வல்லவரையன் ஆமாம் ஆமாம் அந்த இரண்டு இடத்திலும் அவ்வளோ மரியாதை குறைவாக தங்களிடம் நடந்து கொண்டவுள்ளும் தான் அந்த நாகரீமில்லா மங்கையை மறுபடியும் இவ்வளோ சீக்கிரத்தில் சந்திப்போம் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டீர் அல்லவா மறுபடியும் சந்திப்பதாக சொல்வது பொருத்தமில்லை தேவி ஏன் விட்டு அல்லவா மறுபடியும் சந்திப்பதாக சொல்லணும் தாங்கள் என் மனதை விட்டு ஒரு கணமும் அகலவே இல்லையே தொண்டை மண்டலத்தார் இவ்வளவு சமத்காரமாக பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை எல்லா பெருமையும் சோழ நாட்டிற்கே தான் கொடுப்பிலராக்கும் வேறு நாடுகளுக்கு ஒரு பெருமையும் தரமாட்டீர்கள் போல இருக்கிறதே ஆம் என்னிடம் அந்த குற்றம் இருப்பது உண்மைதான் உமக்கு எங்கள் சோழ நாட்டை பிடிக்கவில்லையாக்கும் பிடிக்காமல் என்ன நன்றாய் பிடித்திருக்கிறது ஆனால் இச்சோழ நாட்டில் இரண்டு பெரும் அபாயங்கள் இருக்கின்றன அவற்றை எண்ணினாலே எனக்கு பயமாக இருக்கிறது சோழ நாட்டு வீரர்களின் வாழும் வேலும் அபாயகரமான ஆயுதங்கள் தான் அயல் நாட்டவர்கள் இங்கே ஜாக்கிரதையாகத்தான் வர வேண்டும் முக்கியமாக ஒற்றர் வேலை செய்வதற்கென்று வருவோர் இளவரசி அந்த இரு அபாயங்களை நான் குறிப்பிடவில்லை வாழும் வேலும் என்னிடமும் இருக்கின்றன அவற்றை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்பதும் எனக்கு நன்கு அறியும் உமது வேலின் தான் அரிசிலங்காற்றில் அன்றே பார்த்தேனே செத்து போன உமது வேல் எத்தனை வேகமாக தாக்கியது ஒரே தாக்குதலில் உள்ளே அடைந்திருந்த பஞ்சையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து விட்டது அம்மணி சோழ நாட்டு மாதரசிகள் செத்த முதலையை கண்டு பயந்து சாகும் வீர நாரிமணிகள் என்பதை நான் அறிவேன் சோழ நாட்டு வீரர்கள் செத்த முதலையை தாக்கும் சுத்த வீரர்கள் என்றும் எனக்கு தெரியாது உயிருள்ள முதலையாக்கும் என்று எண்ணி வேலை எறிந்தேன் அது என் தவறும் அல்ல என் வேலின் தவறும் அல்ல அந்த அசட்டு முதலியின் தவறுதான் குலத்தில் பிறந்த வீர வந்தியத்தேவர் வேலோடு வரும் வரையில் காத்து கொண்டிருக்காமல் முன்னதாகவே செத்து போய்விட்டதல்லவா அதற்கு நன்றாய் வேணும் இந்த அவமானம் வேறு எந்த இரு அபாயங்கள் பற்றி நீ சொன்னீர் இந்த சோழ நாட்டு நதிகளில் புதுவெள்ளம் வரும்போது உண்டாகும் சுழல்கள் அபாயமானவை அவற்றை ஒருபோதும் நம்பவே கூடாது என்னை திண்டாடி திணறும்படி செய்துவிட்டன வெள்ளச்சூழலில் நீர் எப்படியாகப்பட்டுக் கொண்டீர் தண்ணீரில் காலையே வைக்க மாட்டீர் அல்லவா உண்மை பார்த்தால் தெரிகிறது வேதாளத்துக்கு வாழ்க்கைப்பட்டு முருங்கை மரத்தில் ஏற மாட்டேன் என்றால் முடிகிற காரியமாமணி மாமினி சோழ நாட்டுக்கு வந்த காரணத்தினால் நரிதி வெள்ளத்தில் மூழ்கி சுழலிலும் சிக்கும்படியாகிவிட்டது என்னோட துணைக்கு வந்த ஒரு அசட்டு பிள்ளையின் பிடிவாதத்தினால் அப்படி நேர்ந்தது கேளுங்கள் தேவி அந்த பிள்ளை ஒரு சின்னஞ்சிறி பொய் ஒன்று சொல்ல முடியாது என்றான் அதனால வந்த வினை நீர் சொல்வது புதிராக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லது சொல்கிறேன் தங்களுடைய அருமை சகோதரரின் ஓலையுடன் தூதனாக வந்த என்னை தஞ்சை கோட்டு தலை கோட்டை தலைவர் சிறிய பழுவேட்டையர் ஒற்றன் என்று குற்றம் சாட்டி பிடித்து வர ஆளை ஏவினார் வந்த காரியம் பூர்த்தியாவதற்குள் சிறைவாட நான் விரும்பவில்லை ஆகையால் தான் தஞ்சையில் தங்கியிருந்த வீட்டுச் சிறுவனை வழிகாட்ட அழைத்துக்கொண்டு கிளம்பினேன் தஞ்சை நகரில் யாருடைய வீட்டில் தங்கினேர் கோட்டைக்கு வெளியில் பூக்கார பெண்மணி ஒருத்தியின் வீட்டில் தங்கினேன் அந்த அம்மாள் ஊமை ஓஹோ அவளுடைய பெயர் அந்த அம்மாளின் பெயர் தெரியாது ஆனால் அவளுடைய பிள்ளையின் பெயர் மட்டும் எனக்கு தெரியும் அவன் பெயர் சேந்தன் அமுதன் நான் நினைத்தது சரிதான் மேலே சொல்லுங்கள் என் குதிரை மேல் அச்சிறுவனையும் ஏற்றிக்கொண்டு இந்த பழையாறை நகரை நோக்கி வந்து கொண்டிருந்தேன் அதற்குள் பழையவேட்டு நாட்கள் சிலர் எங்களை நெருங்கி வந்து விட்டார்கள் நான் காரியம் முடிவதற்குள் அவர்களிடம் பிடிபட விரும்பவில்லை குடமுருட்டி ஆறு வந்ததும் அச்சிறுவனிடம் நான் இங்கே இறங்கிக் கொள்கிறேன் தம்பி நீ குதிரையை விட்டு கொண்டு போ உன்னை நான் தான் என்றவர்கள் தொடர்ந்து துரத்தி வருவார்கள் உன்னை பிடித்த பிறகு ஏமாறுவார்கள் நான் எங்கே என்றவர்கள் கேட்டால் ஆற்றில் விழுந்து மூழ்கி போய்விட்டதாகச் சொல் என்றேன் அந்த பையனோ அரிச்சந்திரனுடைய சந்ததியில் வந்தவன் போல் இருக்கிறது நீங்கள் முழுகாத போது எப்படி மூழ்கிவிட்டதாக பொய் சொல்வேன் என்றார் அந்த பிள்ளையை செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படாமல் இருக்கும் பொருட்டு அவனை குதிரையில் சேர்த்து கட்டிவிட்டு நான் நதியில் குதித்து மூழ்கிவிட்டேன் அம்மம்மா இந்த சோழ நாட்டு நதிகளில் அதுவும் கரையோரங்களில் எப்பேற்பட்ட நீர்ச்சொழல்கள் அவற்றில் அகப்பட்டு கொண்டு நான் பெரிதும் திண்டாடி போனேன் கடைசியில் கரையோரத்தில் இருந்த மரத்தின் வேரொன்றை பிடித்து கொண்டு கரையேறி உயிர் பிழைத்து வந்தேன் தேவி நீச்சுழலில் நான் அகப்பட்டது கொண்டு சுழன்று சுழன்று மதிமயங்கி மூச்சு திணறி கஷ்டப்பட்ட போது என்ன கண்டேன் எதை நினைத்துக்கொண்டேன் என்று எண்ணுகிறீர்கள் நான் எவ்விதம் அறிவேன் ஒருவேளை கஜேந்திர மோட்சத்தை நினைத்துக்கொண்டிருக்கலாம் கொண்டிருக்கலாம் இல்லை இல்லை என்னைப் போலவே அந்த நீச்சுழலில் அகப்பட்டுக்கொண்டு கொண்டு திண்டாடி சில கயல் மீன்களை கண்டேன் அந்த கயல் மீன்கள் அந்த சோழ நாட்டு பெண்களின் கண்களை நினைவூட்டின நதி நீர்ச்சூழலில் அகப்பட்டு கொண்டவனாவது எப்படியாவது தப்பித்துக்கொள்ளலாம் ஆனால் இந்த சோழ நாட்டு பெண்களின் விழிச்சூழலில் அகப்பட்டு கொண்டவன் ஒரு காலம் தப்பிக்க பிழைக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டேன் இம்மாதிரி பெண்களை குற்றம் கூறி பழி சொல்வதில் சிலருக்கு ஒரு பெருமை தாங்கள் செய்யும் தவறுக்கு பெண்களின் மீது குற்றம் சொல்வது ஆண் பிள்ளைகளின் வழக்கம் அந்த வழக்கைத்தான் வழக்க வழக்கத்தைத்தான் நானும் கைப்பற்றினேன் அதில் என்ன தவறு என்றான் வந்திதேவன் அச்சமய அரண்முனைக்குள்ளே இருந்து இனிய குலலோசை கேட்டது அதைத் தொடர்ந்து தண்டை சிலம்புகளின் கிண்கிணி ஒளியும் மத்தளத்தின் முழக்கமும் கலந்து வந்தன பின்னர் இளம்பெண்களின் இனிய குரல்கள் பல சேர்ந்து ஒழித்தன சிலபதிகார காவியத்தில் உள்ள பின்வரும் ஆய்ச்சியர் குரலை பாடலை பாடினார்கள் கன்று குணிலாக கணிதித்த மாயவன் என்று பாடல் தொடங்கியது பாடல் முடியும் வரையிலும் குந்தவையும் வந்திதேவன் அதன் இனிமையில் ஈடுபட்டு தம் வசமிழந்து நின்றார்கள் மறுபடியும் வாத்திய முழக்கத்துடன் ஆடல் தொடங்கியதற்கு அறிகுறியாக தண்டை சதங்கைகளின் ஒளி எழுந்தது அரண்மனையில் குறவைக்கூத்து நடக்கிறது போலும் கடம்பூர் கூத்து குறவைக்கூத்தொன்று பார்த்தேன் அது முற்றும் வேறு விதமாக இருந்தது என்றான் வல்லவரையன் ஆம் என் தோழிகள் குறவைக்கூத்து ப பயில்கிறார்கள் சீக்கிரத்தில் என்னை காணாமல் தேடத் தொடங்கி விடுவார்கள் தாங்கள் வந்த காரியம் என்ன என்று இளைய பிராட்டி குந்தவை தேவி கேட்டார் இதோ நான் வந்த காரியம் தங்கள் தமையனாரின் ஓலை எத்தனையோ அபாயங்களுக்கு தப்பி நீ சொல்கள் விழிச்சொல்கள் இருந்து காப்பாற்றி இதை கொண்டு வந்தேன் என்று வல்லவரையன் கூறி ஓலையை எடுத்து நீட்டினான்